தன்னம்பிக்கையுடன் செயல்படும் ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு அஷ்டமச்சனி விலகிவிட்டது. சனிப்பெயர்ச்சியால் தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகின்றது. 2020 முதல் 2023 வரை ராஜயோக பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். வாழ்வில் வசதிகள் அதிகரிக்கும். நினைத்த காரியம் அனுகூலமாகும். பண வரவு மிக பிரமாதமாகவே இருக்கும். கையிலே காசு பணம் தாராளமாக நடமாடும். உங்களின் பூர்வீக சொத்துக்களை நல்ல விலையில் விற்க முடியும். நீதிமன்ற வழக்குகள் வெற்றியை தரும். சிலருக்கு கோவில் திருப்பணிகளை செய்வதற்கான பாக்கியம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் ஏற்படும். இஷ்ட காரிய சித்தி அமையும். விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும். உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் இருந்த தடைகள் எல்லாமே விலகிவிடும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன், புதிய வேலை, அனுகூலமான இடப்பெயர்ச்சி போன்றவை ஏற்படும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். அயல்நாட்டு வர்த்தகம் லாபகரமாக இருக்கும். சிலர் புதிய தொழில் ஆரம்பிக்க பண உதவி கிடைக்கும். அந்நிய மொழி பேசுபவர்களால், அந்நிய இனத்தவரால் லாபங்கள் ஏற்படும். வெளிநாட்டு பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். புதிய சொந்த வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். புதிய நிலபுலங்கள், வண்டி வாகன யோகமும் ஏற்படும். பழைய கடன்கள் அடைபடும். அடமானம் வைத்த உங்களுடைய நகைகள், சொத்துக்களை மீட்க நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். சிலருக்கு தங்களுக்கு சொந்தமான இடத்தில் வீடுகள், கடைகளை கட்டி வாடகைக்கு விடக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். குடும்பத்திலே ஒற்றுமை ஏற்படும். சிலர் தங்களுக்கு சொந்தமான வீடு, கடைகள், வியாபார ஸ்தலங்களை பராமரிக்க என செலவுகள் ஏற்படும். தேக ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். எதிர்ப்புகள், காரிய தடைகள் விலகிவிடும். வாழ்வில் வசதிகள் அதிகரிக்கும். 30 வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் ஏற்படும். பௌர்ணமி தோறும் காமாட்சி அம்மனை வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். அபிராமி அந்தாதி படிப்பது மேலும் நன்மைகளை தரும். காஞ்சிபுரம் சென்று காமாட்சி அம்மனையும் ஏகாம்பரநாதரையும் வணங்கி வழிபாடு செய்வது நன்மைகளை அதிகப்படுத்தி தரும்.